அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை நிறைஞ்ச அமாவாசை வருதுங்க. அதாவது ஆவணி மாதத்திற்குண்டான அமாவாசை வருது. இந்த அமாவாசை திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் இரண்டு திங்கட்கிழமை காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னாவே அது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் முன்னோர் வழிபாட்டிற்கு, பித்ரு கடன் நிறைவேற்றுவதற்கு, கடன் தீர்க்கும் பரிகாரம் செய்வதற்கு, தங்க ஆபரணங்கள் சேர்வதற்கான பரிகாரம் செய்வதற்கு, பணம் சேர பரிகாரங்கள் செய்வதற்கு, நம்முடைய கண் திருஷ்டியை போக்குவதற்குன்னு அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான திதின்னு பார்க்கும்போது இந்த அமாவாசை திதி வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி அமாவாசை நாள் அப்படின்னாவே அது சிறப்பு வாய்ந்தது. மேலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு வந்து உண்டு. அப்படி சிறப்பு வாய்ந்த தமிழ் மாதத்தோடு சேர்ந்த அமாவாசை அப்படிங்கிறது இன்னும் தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அப்படி பார்க்கும்போது சூரிய பகவானுக்கு உரிய இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. மேலும் இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை. இதில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் சந்திரனுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு. கரெக்டாக நமக்கு ஆங்கில தேதி இரண்டுங்கிறதும் இந்த திங்கட்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாளன்று சிவபெருமான் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது மற்ற நாட்களில் காட்டிலும் இந்த அமாவாசை நாளன்னைக்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்யறது அதிகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போது திங்கட்கிழமை வர்றது இன்னும் விசேஷமாகுதா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தின் பதினேழாம் தேதி.
இதில் வரக்கூடிய ஒன்றையும் ஏழையும் நம்ம கூட்டும்போது நமக்கு எட்டு அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது.
இந்த எட்டு அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய எண். பொதுவாக இந்த அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவான், ராகு, கேது இவங்களுக்கெல்லாம் உரிய ஒரு நாளாக வந்து கருதப்படுது. மேலும் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, கர்ம வினைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு நாள் அப்படின்ட்டு. இப்போ கர்ம வினைகளுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வர பகவான். அப்போ அவருக்குரிய எண்ணம் இந்த அமாவாசை நாள்லேயே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி இத்தனை சிறப்புகளும் கூடி இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தின் அமாவாசை நாளன்று நான் சொல்லக்கூடிய எளிய இந்த சின்ன தாந்திரிக பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களை இத்தனை காலமாக வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது நொடியில் தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு தீராத கடன் பிரச்சனையாக இருக்கலாம், தீராத நோயாக இருக்கலாம், இல்லை தொழிலில் வந்து முன்னேற்றத்தில் தடை ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கண் திருஷ்டியாக இருக்கலாம், பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்குள்ளே தேவையில்லாமல் ஏதாவது ஒரு சண்டை வந்துட்டே இருக்குது, மேலும் மூன்றாம் நபர் தலையீட்டால் குடும்பத்தில் வந்து குழப்பங்கள் வருது, விரிசல் வருது, தொழிலில் நிறைய போட்டி, எதிரிகள் வந்து அதிகமாயிட்டே போயிட்டுருக்காங்க, நம்முடைய தொழிலை வந்துட்டு கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அமாவாசை நாளில் நம்ம கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நான் எப்பவும் சொல்கிறது தான், சாதாரண நாட்களில் ஒரு சின்ன அளவில் ஒரு வழிபாடு செய்கிறோம், பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போதே அதுக்கு வந்துட்டு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே பரிகாரத்தை ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளில் திதியில் பண்ணும்போது இன்னும் அதுக்கு பலன் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இது போல் சிறப்பு வாய்ந்த சேர்க்கை கொண்ட நாட்கள் எல்லாம் இயற்கையாக தான் நமக்கு எப்போவாச்சும் ஒரு முறை வந்து அமைச்சு கொடுக்கும். அந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். சரி, இப்போ அமாவாசையாக இருக்கிறனால நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் முன்னோர் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் படையிலிட்டு வழிபாடு செய்கிறதோ, இல்லை காகத்திற்கு வந்துட்டு சாதம் வச்சுட்டு சாப்பிட்றதோ, இல்லை எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைக்கிறதோ, இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டு வழக்கப்படி செஞ்சுக்கோங்க. முன்னோர் வழிபாடு செய்யும் பழக்கம் எங்கள் குடும்பத்தில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மனதுக்குள்ளேயாவது அவங்கள நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய போகிறது கிடையாது. அதனால் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ வேற்று மதத்தினர் நம்ம வீடியோ வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த அமாவாசை நாளில் அசைவம் செய்யறது சாப்பிட்றதெல்லாம் உங்களுடைய விருப்பம். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. எந்த நேரத்தில் இந்த பதி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் கெட்ட சக்திகளை நீக்க வேண்டிய பரிகாரங்களை எல்லாம் நம்ம சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான் செய்யணும். அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே, கிட்டத்தட்ட ஆறு முப்பதுலேருந்து இரவு ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கிட்டு தாராளமாக செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து வந்து தேவைப்படுது. இந்த கருப்பு நிறம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு உகந்த ஒரு நிறமாக கருதப்படுது. மேலும் இந்த கருப்பு உளுந்து அப்படிங்கிறது ராகுவிற்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்ல சந்தோஷமாக வசதியாக நல்ல ஒரு இதாக அமையணும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இந்த பரிகாரம் செய்கிறோம். அதனால் வந்து இந்த கருப்பு உளுந்து தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து வீடியோ நம்ம முன்கூட்டியே போட்டதுனால நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கருப்பு உளுந்து வாங்கும் பழக்கம் இல்லைன்னா கூட ஒரு நூறு கிராம் அளவுலையாவது கடையில் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு திங்கட்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ கருப்பு உளுந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. கைப்பிடி அளவுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்க போகிறீங்க அப்படிங்கும்போது வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இழுந்து வலதுபுறம் மூன்று முறையும், வலது டு இடது மூன்று முறையும், அதாவது left to right, right to left, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மூன்று மூன்று முறை வந்து சுற்றிக்கணும். இப்போ குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நான் சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க எல்லாரையும் ஒரு சேர நீங்கள் கூட்டிகிட்டு வந்து உங்களுடைய கார் பார்க்கிங்லேயோ இல்லை வாசல்லையோ வந்துட்டு நிற்க வச்சுடுங்க. நிற்க வச்சுட்டு அவங்களுக்கு இதே போல் வந்து இந்த பக்கம் மூன்று முறை அந்த பக்கம் மூன்று முறை சுற்றிட்டு உங்களுக்கும் சேர்த்தே நீங்கள் வந்துட்டு சுற்றிக்கோங்க. அதன் பிறகு கொஞ்சம் தூரம் போயிட்டு இதை அப்படியே வந்து தூக்கி எறிங்க. பொதுவாகவே அமாவாசை நாளில் நம்ம வந்து கர்மவினை தீர்வதற்காக முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவானுக்கு உரிய நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த கருப்பு உளுந்த ராகுவிற்கு உரிய இந்த தானியத்தை நாம் வந்துட்டு தானமாக தூக்கி எறிஞ்சிட்டோம். கண்டிப்பாக நம்ம தூக்கி எறிஞ்சதை ஏதேனும் ஒரு புழு பூச்சிகள் எறும்புகள் வந்து கட்டாயம் வந்து சாப்பிடும். இதன் மூலமாக நம்முடைய பிரச்சனைகளும் தீரும், கடன் பிரச்சனையும் தீரும், கவலைகளும் தீரும், கர்ம வினையும் வந்து தீரும். இந்த ஒரு ரூபாய் பார்த்தீங்கன்னா நம்ம திருஷ்டி எடுத்துறதுக்காக பயன்படுத்தினது. அதனால் நம்ம இதை வீட்டுக்குள்ளெல்லாம் கொண்டு வரக்கூடாது. அதையும் நம்ம தூர தூக்கி தான் எரியணும். இப்போ நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடுங்க. மேலும் நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் இதை சுற்றி போட்டுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் வந்து கழுவிக்கோங்க. இப்போ வெளியிலே பைப் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேயே வந்துட்டு கழுவிட்டு வந்துடலாம். இது போல் தண்ணி வசதி இல்லைங்கும் போது நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு மக்குலேயோ இல்லை பக்கெட்லேயோ தண்ணீர் பிடிச்சிட்டு வந்து உங்கள் வாசலில் வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளார வரும்போது கை கால் முகமெல்லாம் கழுவிக்கோங்க. இப்போ குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் வெளியில் வச்சு சுற்றி போட்டீங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இதே ரூல்ஸ் தான். அவங்களும் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தலையில் மூணு தடவை தண்ணீர் தெளிச்சுட்டு அதன் பிறகு தான் வீட்டுக்குள்ளே வரணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இது எல்லாருமே வந்துட்டு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்கள் வந்து நிகழ்வதை கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஏன்னா இந்த முறை வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது அத்தனை சிறப்போடு சேர்ந்து வந்திருக்கு.
யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. இந்த ஒரு பொருள் மட்டும்தான் உங்கள் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் சந்தேகம். அதனால் அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.